அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி என்னென்னா, இந்தோ வரேன் அந்தோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாம் வகுப்பு தேர்வுகளும் நாளையிலேருந்து ஆரம்பிக்க போகுது. பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பத்தாம் வகுப்பு தேர்வுகள் எழுத போகிற நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல அவங்க உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கிறணும். நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு எக்ஸாம் முன்னாடியே வந்தால் அதை துரத்திக்கிட்டே வேகமாக வர்ற மாதிரி, கோடை காலம் நம்ம அதிகமான வெயிலும் அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய தண்ணீர் கொடுங்க. ஈஸியாக சுலபமாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை பார்த்து கொடுங்க. காரமான உணவுகளை இப்போ கொடுக்க வேணாம், நம்ம தேர்வுகள் முடிகிற வரைக்கும். அதனால் முடிந்தளவுக்கு நிறைய தண்ணீர், குளிர் ந நிறைய தண்ணீர் கொடுங்க. மேக்ஸிமம் கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை கோடை காலத்துலேயும் குடிக்கிறது நல்லது. அதனால் மேக்ஸிமம் நிறைய தண்ணி கொடுங்க. பழ பழங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டாலும் நல்லது, இல்லை பழச்சாறுகளாக குடு எடுத்துக்கிட்டாலும் நல்லது. எளிதாக செரிமானம் பண்ணக்கூடிய தயிர் சாதம், இந்த மாதிரி சாதங்கள் வந்து இந்த மாதிரி எளிதாக செரிக்கக்கூடிய சாதங்கள் கொடுக்கலாம். அடுத்தது உடல் ரீதியாக இதை குழந்தைகளை நம்ம பார்த்துக்குறோம். அடுத்து அவங்கள மன ரீதியாக எப்படி பார்த்துக்குறோம் அப்படின்னா, தேர்வுக்கு புறப்படுறதுக்கு முதல் நாளே அவங்களுடைய பைகள் பேக்கை ரெடி பண்ணி வைக்க சொல்லிடுங்க. பேடு, எழுத்து தேர்வு அட்டை, அப்புறமாட்டி எழுதுறதுக்கு தேவையான பேனா, பென்சில், my நிரப்பி வச்சுருக்காங்களா, பென்சில் தேவையான பென்சில் இருக்கா, எரேசர் இருக்கா, ஸ்கேல் எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி முதல் நாள் இரவே எடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட் வந்து சில பள்ளிகளில் அவங்களே கொண்டு வந்து அந்த எக்ஸாம் சென்டரில் கொடுப்பாங்க. சிலர் வந்து மாணவர்களுடைய கையிலே கொடுத்து நீ கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி நம்ம கைகளில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஹால் டிக்கெட்ஸை கரெக்டாக எடுத்து வச்சுருக்கோமா. அப்புறமாட்டு அடையாள அட்டை, ஐடி கார்டு, குழந்தைகளுக்கு தேர்வு எழுத போகும்போது கண்டிப்பாக அந்த தேர்வு எழுதுறக்குரிய மையங்களுக்குரிய அந்த பள்ளியில் பயன்படுத்தக்கூடிய அந்த அடையாள அட்டை, ஐடி கார்டை கண்டிப்பாக போட்டுட்டு போகணும். இது எல்லாமே நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை, அம்மாக்கள் நம்மளுடைய கடமை. அதுக்கப்புறம் அம்மாக்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்கள் முகத்தில் ஒரு துளி சந்தேகம், ஒரு சிறு பயம் அப்படிங்கிறத கூட நம்ம குழந்தைகள் மேலே இருக்கிற மாதிரி நம்ம காட்டவே கூடாது. எல்லாமே உன்னால் முடியும், இது வரைக்கும் நீ என்ன படிச்சிருக்கியோ அது கண்டிப்பாக நாளை தேர்வில் நீ எழுத போகிறதுல கண்டிப்பாக வரும், எல்லாமே எளிதான வினாக்களாக வரும், எல்லாமே ஈஸியாக இருக்கும், எல்லாமே நீ படித்தது மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி புது நம்பிக்கை தெம்பு அவங்களுக்கு கொடுக்கணும். அடுத்தது வந்து என்னென்னா, எதுவுமே இதை படிச்சிட்டியா அதை படிச்சிட்டியா அப்படின்னு புதுசாக படிக்க படிக்கிறத ஏற்கனவே படித்ததை வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு குழந்தைகளுக்கு தெரியும். ஏற்கனவே பத்தாம் வகுப்பு வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட பதினான்கு பதினைந்து வயதாயிருச்சு குழந்தைகளுக்கு. அதனால் அவங்களுக்கே தெரியும் எதை நம்ம படிக்கணும், என்ன ப செய்யணும் அப்படிங்கிறத அவங்க ஆசிரியர்களும் அறிவுறுத்திருப்பாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ரிவிஷன் ப்ராசஸ்லாம் செஞ்சுருப்பாங்க, திருப்புதல் எல்லாமே செஞ்சுருப்பாங்க. அதனால் மேக்ஸிமம் நீ செ நல்லா படிச்சிட்டியாப்பா, ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு விட்டால் போதும். அதுக்கப்புறம் நீ படித்தது எல்லாமே வருங்கிற நம்பிக்கையை கொடுத்தா போதும் அவங்களுக்கு. புதுசாக எதையாவது நீங்கள் சொல்லி அதை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி தேர்வுக்கு முதல் நாள் முதல்ல வந்து அவங்களுக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் படிக்க வைக்க வேண்டாம். இது வரைக்கும் படித்தது கண்டிப்பாக அவங்களுக்கு தேர்வில் வரும், நல்லபடியாக தான் தேர்வு எழுதுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுங்க. அதுக்கப்புறம் தேர்வுக்கு முதல் நாள் வந்து சீக்கிரமாக படுக்கைக்கு போகிறது, தூங்க போகிறது ரொம்ப நல்லது. எவ்வளோ நேரம் தேர்வுக்கு முதல் நாள் நம்மளுடைய மைண்டை வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம தேர்வுக்கு கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ப்ரெசன்டேஷன் நல்லாயிருக்கும். அதனால் தேர்வுக்கு முதல் நாள் சீக்கிரமாகவே அவங்கள படுக்கைக்கு போக சொல்லி நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் தேர்வுக்கு முதல் நாள் இதெல்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் நல் புத் முக்கியமானது என்னென்னா, இது வரைக்கும் படித்தது எல்லாமே வருங்கிற நம்பிக்கையை கொடுங்க. புதுசாக எதையும் இதை படிச்சிட்டியா, அதை படிச்சிட்டியா, இதை படி அதை படிங்கிற டென்ஷனை அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். இது வரைக்கும் படித்தது எல்லாமே படிச்சுட்டு நல்லா எழுதுங்க அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் கொடுங்க. அவங்களோட முகத்தில் ஒரு புது தன்னம்பிக்கையை கொடுத்து அனுப்புங்க. அவங்க மனசில் நம்ம அம்மாக்கள் முகத்தில் ஒரு சிறு சலனமோ சந்தேகமோ இல்லை கோபமோ அந்த மாதிரி எதையும் அவங்க முகத்து நம்ம முகத்தில் காட்டிட வேணாம். அது குழந்தைகளுக்கு ஒரு இம் அதோட இம்பேக்ட் வந்து குழந்தைகளுக்கு இருக்கும். அதனால் அது மாதிரி எதுவும் செய்யாமல் குழந்தைகளுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்து அவங்கள உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நல்லபடியாக அமைச்சு அவங்கள தேர்வுக்கு வழி நடத்துவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே.